ஐயா ஓபிஎஸ் அவர்களால் ராஜ்யசபா எம்பியாக்கப்பட்ட தருமர் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுகவில் இணைய போகிறாரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஓபிஎஸ் மீது தான் எல்லாருடைய கண்ணுமே இருக்குது. ஓபிஎஸ் எப்படியாவது தனிமைப்படுத்திடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மனோஜ் பாண்டியன் போனார், அப்புறம் அதுக்கடுத்து வைத்தியலிங்கம் போனார், அதுக்கு முன்னாடியே வந்து சுப்புரத்னம் போனார், மருது அழகராஜ், இப்படி எல்லாருமே வந்து ஜேசிடி பிரபாகர், புகழேந்தி, இப்படியான ஆட்கள் எல்லாருமே வந்து அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவில் இருந்து எல்லாருமே வந்து வெளியில் போனாங்க. போனதுனால ஓபிஎஸ் வந்து தனிமைப்பட்டுட்டாரா அப்படின்னா ஓபிஎஸ்க்கான ஒரு செல்வாக்கு இருக்குது. அந்த செல்வாக்கை யாரும் உடைக்க முடியல. நிறைய பேர் வந்து எப்படின்னா அரசியல் எதிர்காலம் கருதி எல்லாருமே வந்து போயிடறாங்க. இப்போ மனோஜ் பாண்டியன் இருக்காரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக ஒருங்கிணைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி போகிறாரு. எதற்காக போகிறாரு? நம்ம திமுகவில் போய் சேர்ந்தோம்னா நம்ம ஒரு தொகுதியை கொடுப்பாங்க, நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா பாரம்பரியமாக அரசியல்லையே இருந்து ஊறினவங்க, அது அந்த கணக்கோடு சுயநலத்தோடு அவர் போயிட்டார். இப்போ ம வைத்தியலிங்கம் அவர்களுமே வந்து போனது என்ன அப்படின்னா, சரி நம்ம வந்து நம்ம தொடர்ந்து வந்து நம்ம இங்கே எம்எல்ஏவாக இருக்கிறோம், அமைச்சராக வந்து ரெண்டு தடவை இருந்திருக்கிறோம், நமக்குன்னு ஒரு அரசியல் எதிர்காலம் வந்து இருக்குது, நம்ம அரசியல் விட்டு வெளியில் போகவும் முடியாது, அதனால் நம்மளும் போய் திமுகவில் இணைஞ்சு இங்கே ஒரு மாவட்ட செயலர் பொறுப்போ அல்லது வந்து அந்த ஒரத்தநாட்டிலேயோ மீண்டும் நின்றோம்னா கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்படி போகிறவங்க எல்லாருமே வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைக்க மறுக்கிறாரு, அதனால் நாங்கள் வந்து போகிறோம் அப்படின்னு தான் வந்து போகிறாங்க. அவர்களை வந்து குறை சொல்லி நம்ம ஒன்றும் இல்லை, இனிமேல் வந்து யார் மேலேயும் வந்து குறை சொல்ல முடியாது. ஆனால் இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இவர்னாலேயே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து இழந்தது நிறையா. இன்றைக்கி வந்து தலைமை இது ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு பதவியில் வந்து இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து இன்றைக்கி வந்து அதிமுகவிலிருந்து விலகி இருக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் மிக முக்கியமான நபர்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்மர் தான். தர்மர் வந்து முதுகுளத்தூர் ஒன்றியத்தில் ஒரு செயலாளராக இருந்தவர் தான். அவர் இன்றைக்கி வந்து ராஜ்யசபா எம்பியாக இருக்கார் அப்படின்னா யாருனால இருக்கிறாங்க சொல்லுங்கள்? இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்னால தான் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன் இப்போ ராஜ்யசபா தேர்தல் வருது. அதிமுக சார்பாக இரண்டு பேரை தேர்ந்தெடுக்கலாம். அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பிளான் பண்ணார் அப்படின்னா, இவர் சி வி சண்முகத்துக்கும் ஜெயக்குமாருக்கும் நம்ம வந்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் இருந்தார். அப்போ அங்கே அந்த இடத்துல தான் வந்து பிரச்சனையே வந்து ஆரம்பிக்குது. அப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே வந்து கட்சி பொறுப்பில் இருந்தவங்க, அமைச்சராக இருந்தவங்க, அவங்களாம் வந்து கட்சியில் இன்னும் வந்து ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறாங்க, நம்ம ஒரு தொண்டனுக்கு கொடுத்து ஒரு அழகு பார்ப்போம். புரட்சி தலைவி அம்மா இருந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு தொண்டனுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒரு சீட்டு வந்து நீங்கள் விருப்பப்படி யாருக்கு கொடுக்குறீங்களோ, ஜெயக்குமாருக்கு கொடுக்குறீங்களோ, சி வி சண்முகத்துக்கு கொடுக்குறீங்களோ, யார் வேணால் கொடுங்க. ஒரு சீட்டை வந்து தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை தொண்டனுக்கு நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஃபைட் பண்ணி அதை வந்து அந்த சீட்டை வாங்கி அந்த ஒரு ராஜ்யசபா உறுப்பினரை வந்து தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தர்மருக்கு வந்து கொடுத்து எம்பி ஆக்கி அழகு பார்த்தார். அதில் இருந்து வந்து பிரச்சனைகள் வந்து ஆரம்பமாயிருச்சு. நம்ம நம்ம சொல் பேச்சு வந்து ஓபிஎஸ் வந்து கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னையிலேருந்தே எடப்பாடி பழனிசாமி பிளான் பண்ணி அந்த ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு எல்லா வேலையிலுமே வந்து பார்த்தார். அந்த ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டதுனால என்ன ஆச்சு, கட்சி வந்து பிளவு ஏற்பட்டுச்சு. எடப்பாடி பழனிசாமி கையில் இருந்த அந்த காசு பணங்களை வச்சு என்ன பண்ணார், செயற்குழு பொறுக்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியதை கொடுத்து அவர் வந்து தன்னை ஒரு பொதுச் செயலாளராக வந்து அவரே வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டார். செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் என்ன வந்து கட்சியில் வந்து நல்லது செய்ய, இவர் நல்லா செஞ்சார், இவர் கெட்டது செஞ்சார் நான் பார்க்க போகிறாங்க அப்படிலாம் கிடையாது. மேக்சிமம் வந்து ப பதவியில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, இது காசு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. ஓபிஎஸ்ஸை விட்டு வெளியில் எல்லாரும் போயிட்டாங்க. போனாலும் வந்து ஐயாவுக்கான அந்த மாஸ் குறையுதான்னா அது இல்லை தான். ஏன்னா போகிறவங்க எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களில் அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது, போகிறாங்க. ஆனால் அந்த மக்கள் செல்வாக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, தொண்டர்கள் செல்வாக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த தொண்டர்களுடைய செல்வாக்கு யார் பக்கம் இருக்குன்னா ஐயா ஓபிஎஸ் அவர் பக்கம்தான் இருக்குது. ஒரு தலைமை வந்து அவசரப்பட்டு எந்த முடிவுமே வந்து எடுக்க முடியாது. அது அந்த அவசரப்பட்டு முடிவெடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகி போச்சுன்னா அந்த தலைமை தான் பொறுப்பு. அப்போ வந்து இந்த கூட்டணி விவகாரங்களில் நம்ம வந்து கொஞ்சம் டிலே பண்ணி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கிறாரு, அதனால் நாங்கள் வெளியில் போகிறோன்னு கூட சொல்கிறாங்க. எப்போதுமே தலைமைக்கு கட்டுப்பட்டு இருந்தால் தான் தொண்டர்கள். இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய ம ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் எதனால் இருக்காங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அவர்களை நம்பி தான் இன்னும் இருக்கிறாங்க. ஐயா ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. ஏன்னா ஒரு அடாவடித்தனமாக அபகரிப்பு அரசியலை ஐயா வந்து எந்த காலத்துலையும் பண்ணதில்லை. எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நாங்கள் அவர் அரசியல் வழி போனதுலேருந்து நாங்கள் கற்றுக்கிட்ட பாடம் எப்படின்னா, அடாவடித்தனமான அரசியலை எந்த இடத்துலையும் செஞ்சதே கிடையாது. யாராக இருந்தாலுமே புன்முறுவலோடு பேசக்கூடிய ஒரு தன்மையான ஒரு மனிதன். இப்போ எடப்பாடி பழனிசாமி மாதிரி பொதுச் செயலாளர் பதவியை குறி வச்சு காய் நகர்த்தி காசு பணங்களை வச்சு இன்றைக்கி நம்ம தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்கிறாருல்ல, அதை ஐயா ஓபிஎஸ் அவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஈஸியாக செஞ்சுருப்பாங்க.
அதனால் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுறக்கூடாது, கட்சி பலவீனமாயிடக்கூடாது, தன்னால் இந்த கட்சிக்கு ஒரு பிளவு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர் தான். அதான் நல்ல மனசுங்கிறது. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், கட்சி துண்டா போனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பொதுச் செயலாளரை போடுன்னு சொல்லிவிட்டு இருக்கார் இல்லையா? இன்றைக்கி அவர் பொதுச் செயலாளர் வந்து இருந்து எத்தனை தேர்தலை சந்திச்சுட்டு சந்தித்து வெற்றி பெற்றார்? பத்து தேர்தலை சந்திச்சாருன்னு வச்சுங்க, பத்து தேர்தலையும் வந்து தோல்வியை தான் தழுவினார். ரெண்டாவது தோற்று போயிட்டோம்னா இன்னும் நம்மளை வந்து ஏளனமாக பேசுவாங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இடைத்தேர்தலெல்லாம் கூட புறக்கணிச்சார். இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்னால் வந்து பயனடைந்தவர் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஐயா அவர்களுடைய குணத்தை நம்பி பின்னாடி தொடரக்கூடிய தொண்டர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ பயனடைஞ்சவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அடுத்து யாராவது ஒருத்தர் கிடைக்க மாட்டாங்களா, அவங்கள காலை பிடிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் போகிறாங்க. இன்றைக்கி தர்மர் வந்து எம்பியாக இருக்காருன்னா யாருனால இருக்கார் சொல்லுங்கள்? யாருனால இருக்கார்? ஓபிஎஸ்ங்கிற ஒரு மனிதர் இல்லை அப்படின்னா இன்றைக்கி வந்து தர்மர் கிடையாது. கடைசி வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்தில், அதுவும் அந்த மு முதுகுளத்தூர் தொகுதிக்குள்ளே ஒரு அந் அந்த இடத்துக்குள்ளே தான் அவர் வந்து அமைங்கியிருப்பார். இங்கே தென் மாவட்டங்களில் ஒரு ராஜ்யசபா எம்பியாக இன்றைக்கி ஓபிஎஸ் வாங்கி கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குல்ல, அவர் தர்மருடைய அந்த ஒரு அந்த ஸ்டேட்டஸ் வந்து உயர்ந்திருக்குல்ல, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவர் ஒன்றிய செயலாளர் இருக்கும்போது அவருடைய ஸ்டேட்டஸ் என்ன, இன்றைக்கி எம்பியாக இருக்கும்போது அவருடைய ஸ்டேட்டஸ் என்ன, வளர்ந்துருக்குல்ல. மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு தொண்டனுக்கு நம்ம கொடுக்கணும்னு சொல்லி தானே ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தர்மருக்கு வந்து எம்பி பதவி வந்து கொடுத்தாரு. அவரே வந்து இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதை நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நம்பிக்கையாக கொடுத்தாரு. ஆனால் நன்றி கெட்டத்தனமாக இன்றைக்கி வந்து எடப்பாடியை சந்தித்து நான் கட்சியில் இணைய போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிக்காங்க. எல்லாரும் நிறைய பேர் ராமநாதபுரத்தில் இருக்க அந்த நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, போகாதீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லி அவர் வந்து மறுத்து அவர் போடுறாரு அப்படின்னா அவருக்கான பேரங்கள் பேசப்பட்டிருக்கும். ஏன்னா எம்பியாக இருக்கார், இன்னும் ஒரு ரெண்டரை வருஷம் என்னமோ அவர் வந்து எம்பியாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது பேரங்கள் பேசப்பட்டிருக்கும். நாலு தொகுதி இருக்குது, அந்த ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் சொல்லி எடப்பாடி சொன்னார்ல, அது மாதிரி ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்பு கூட தர்மருக்கு வந்து கொடுக்கலாம். எம்பியாக இருக்கிறதுனால கொஞ்சம் மரியாதையாக இருக்கும்ல, அதனால இப்போ கூப்பிட்டு அவங்கள வந்து அரவணைக்கிறாங்க. இப்படிலாம் ஒரு சாதாரண ஒரு மாவட்ட செயலாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி இருந்தார் அப்படின்னா தர்மர் யாராவது சீண்டி பார்ப்பாங்களா? ஆனால் தர்மருங்கிற ஒரு பேருக்கு களங்கம் விளைவித்து விட்டு போகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எதுவாக இருந்தாலும் சாதுவாக கேட்கறதுனால இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. போகிறாங்க, எல்லாரும் போகிறாங்க, இல்லைன்னு சொல்லலை, எல்லாருமே வந்து போகிறாங்க. போகிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அவரவர்களுடைய சுயநலத்துக்காக தான் எல்லாரும் வந்து போகிறாங்க. அரசியலில் ஊர்னவங்க எல்லாருமே வந்து அவரவர் சுயநலத்துக்காக எல்லாரும் போகிறீங்க, ஓகே. போன பின்னாடி அவர் வந்து முடிவு எடுக்கலை, நாங்கள் நினச்ச மாதிரி நடக்கலை அப்படிலாம் வந்து சொல்லக்கூடாது இல்லையா?
அப்போ யாராக இருந்தாலும் உங்கள் ஒரு ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அது அவங்க உங்களுடைய விருப்பம். அது அதை யாரும் வந்து தலையிட மாட்டாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து புரட்சித் தலைவி அம்மா காலத்துலேருந்து எல்லாம் வந்து அதிமுகவில் வந்து திமுகவுக்கு போ போயிட்டு தான் இருக்கிறாங்க. போக வேணாம்னு சொல்லி யாரையும் தடுக்கலை. இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட இருந்தவங்க கூட இப்போ மைத்ரேயன் போனார், இப்போ இது அன்வராஜா போனார், இவங்கெல்லாம் போகிறாங்க. போகிறவங்கள வந்து யாரும் தடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவரால் பயனடைந்தவர்கள் இருக்காங்கல்ல. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களால் பயனடைந்தவர் தான் தருமர். அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து நீங்கள் இணைய வேண்டிய அவசியம் என்ன? உங்களால் தானே பிரச்சனை ஏற்பட்டுச்சு. ஒரு தொண்டனுக்கு ஒரு இந்த எம்பியை எம்பி பதவியை கொடுக்கணுங்கிறதுனால தானே அந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதனால தானே இந்த கட்சி வந்து இந்த மாதிரிலாம் போச்சு. அப்போ நீங்களே வந்து இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி போய் இங்கே சந்தித்து இணைகிறீங்க அப்படின்னா அப்போ ஐயாவுக்கு துரோகம் பண்ணிட்டு போகிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுதுல்ல. ஓபிஎஸ் அவர்கள் கொடுத்த பதவினால் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் வந்து உயர்ந்திருக்குது. அப்படிப்பட்ட பதவியை கொடுத்த ஒரு தலைவரையே தூக்கி விட்டறிஞ்சிட்டு நான் வந்து இன்னும் எடப்பாடி பழனிசாமி காலில் போய் விழுக போகிறேன் அப்படின்னு சொல்லி போகும்போது உங்களையெல்லாம் வந்து யாருமே வந்து மன்னிக்க மாட்டாங்க. சரி, எடப்பாடி பழனிசாமி நீங்களே இந்த மாநிலங்களவை உறுப்பினரை வந்து யாருக்காவது கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கையில் விட்டுருந்தா இன்னைக்கு ஐயா ஒருங்கிணைப்பாளர் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட்டிருப்பாங்க. ஒரு தொண்டன் இந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வரணும்னு சொல்லி விருப்பப்பட்டார். அதுதான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு போல. இன்னைக்கு முதுகுளத்தூரில் ஒரு ஒன்றிய செயலாளர் இருந்த தருமருக்கு இன்னைக்கு ஒரு ஒரு எம்பி பதவி கொடுத்து இன்னைக்கு வந்து மாநிலங்களை போய் உட்கார வச்சிருக்காரு அப்படின்னா அதுக்காவது தர்மர் வந்து யோசிச்சிருக்கணும். இருந்தாலும் தர்மர் வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போகிறாரு அப்படின்னா அவருக்கான ஒரு மரியாதை என்னன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கொடுத்த மரியாதை தான். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த எம்பிங்கிற அந்த பதவியை கொடுத்ததுனால தான் இன்றைக்கி அதை வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி போய் சந்தித்து இணைய போகிறாரு. இதனால் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. பாதிப்பு யாருக்கும் அப்படின்னா யார் போய் எங்கே போய் இணைகிறாங்களோ அவங்களுக்கு தான் பாதிப்பு. வேற ஐயாவுக்கு பாதிப்பு வரப்போது? அவர் என்றைக்குமே வந்து தங்கம் தான். ஓபிஎஸ்ஸை நோக்கி கடுமையான விமர்சனம் வைக்கணும்னு சொல்லிவிட்டு எதிர்த்து வந்தவங்க கூட அவரை பார்த்த உடனே என்னங்க ஐயா நல்லாங்க நல்லா இருக்கீங்களா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்படியான ஒரு குணாதிசயம் படித்தவர் தான் ஓபிஎஸ். அதை உண்மையிலேயே நம்மெல்லாம் வந்து நம்ம இவ இவரோட சேர்ந்து நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு பெருமை தான். ஒரு குணாதிசயம் தாங்க ஒரு மனுஷனை வந்து பெரிய மனுஷனாக்க. காசு பணங்கள்லாம் இருந்து என்ன பெரிய மனுஷனாக்க? காசு பணம் இருந்து அடுத்தவனுக்கு ஒரு அஞ்சு பைசா கொடுக்காம நீ இருக்க நீங்கள் கட்டி பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா எவன் உன் பின்னாடி வருவான்? இன்றைக்கி அவர்கிட்ட வந்து அவருடைய குணாதிசயம், அவர் வந்து தொண்டர்கள்ட்ட அணுகிற முறை, இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சி போனதுனால தான் இன்னும் அவங்க பின்னாடி இது தொண்டர்கள் பூரா பின்தொடர்றாங்க.
ஓபிஎஸ் திமுகவில் இணைய போகிறாரு, தாவேக்காவில் இணைய போகிறாரு, ஓபிஎஸ் பின்னாடி யாருமே கிடையாது, இது ஓபிஎஸ் தனிமரம் ஆயிட்டார், இப்படியெல்லாம் ஊடகங்களில் செய்திகள் வந்து பரவிக்கிட்டே தான் இருக்குது, பரப்பத்தான் செய்கிறாங்க. சமூக ஆர்வலருங்கிறாங்க, அரசியல் விமர்சகருங்கிறாங்க, செய்தி தொடர்பாளருங்கிறாங்க, எல்லாருமே வந்து பேசுகிறதுனா ஓபிஎஸ் வந்து தனிமரம் ஆயிட்டார், அவர்கிட்ட இனிமேல் வந்து எதுவுமே கிடையாது, இனி ஐயப்ப எம்எல்ஏ மட்டும் இருக்கிறாரு, அவர் என்ன செய்ய போகிறான்னு தெரியல, எல்லாத்தையும் நட்டாத்தில் விட்டு போயிட்டாரு அப்படிலாம் வந்து இன்னும் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. ஐயா மேலே நீங்கள் ஆயிரம் விமர்சனங்களை வைக்கலாம், ஆனால் இன்றைக்கி ஒரு தலைமைக்கு கட்டுப்படாமல் எல்லாரும் வெளியில் போகிறாங்கன்னா அது யாரோட தவறு? தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கிறவங்க தாங்க உண்மையான நிர்வாகி, உண்மையான தொண்டர்கள். தலைமைக்கு மீறி போகிறவங்கள என்ன செய்ய முடியும்? அதனால் ஐயா வந்து தனிமையாக இருந்துருவாரா? யானை இருந்தாலும் ஆயிரம் ஒன்று, செத்தாலும் ஆயிரம் ஒன்று. ஐயா ஓபிஎஸ் எந்த காலத்திலையும் அவருடைய சுயமரியாதையை இழக்க மாட்டார். அரசியலில் அவருக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது, தன்மானம் இருக்குது. அதை வந்து இதுவரையிலும் காப்பாற்றிட்டு வர்றாரு. நன்றி, வணக்கம்.